Tamil Media பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். சார், தியானம் பண்ணியிருக்கீங்களா சார் நீங்கள்?
தியானம் பண்ணுற அளவுக்கு எனக்கு புத்தி சரி இது கிடையாது. அந்த அளவுக்கு குழம்புனதும் இல்லை. தியானம் பண்ணுறதுக்கான பொறுமையும் கிடையாது. அதை ஒரு சிந்திக்கிற மனிதர்களால் தியானம் பண்ணுறதுங்கிறது அவ்வளோ சுலபம் கிடையாது. என் மனசெல்லாம் அலப்பாஞ்சிக்கிட்டே இருக்கிற மனசு ஒரு நிலைப்படுத்தி ஒரு இடத்துல இருக்க முடியாது. கான்சன்ட்ரேஷன் கஷ்டம். வேலை இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அந்த வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுவேன். ஒரு கடவுளை நினச்சிக்கோ, இவனை நினச்சிக்கோ, அதை நினச்சிக்கோ, அதெல்லாம் அந்த அதுக்கு வந்து தியானம் பேர் வச்சிங்கன்னா என்னால் முடியாது. வேலையில் வந்து வேலையில் இறங்கிட்டேன்னா அந்த வேலையை விட்டு அசைய மாட்டேன், அதிலே தான் இருப்பேன். அந்த முடிகிற வரலாம். அதை தவிர வேறு எங்கேயும் கான்சன்ட்ரேஷன் இருக்காது. அதை தியானம் எடுத்திங்கன்னா அந்த தியானம் எனக்கு தெரியும். அதை விட்டுட்டு அப்படியே உட்காந்த உடனே கடவுளே முன்னாடி வந்து பக்தா வேண்டுவனை கேளுங்கிறது அந்த அளவுக்கு அதெல்லாம் எனக்கு தெரியாது. அந்த தியானம் பற்றி ஐடியாவே இல்லை. மெடிடேஷன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். மெடிடேஷன் உலகம் பூரா பண்ணுறாங்க, எல்லோரும் பண்ணுறாங்க. அது எல்லா இடத்துலையும் பண்ணலாம். ஒரு இடத்துல உட்காந்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அது கொஞ்சம் பக்குவப்படுத்தணும். அதுக்கான பக்குவப்படுத்தணும். அதுக்கு ஓய்வு நேரங்கள் நிறையா இருக்கணும். வேறு எதை பற்றி சிந்தனைகள் இல்லாமல் இருக்கணும். அதெல்லாம் இருந்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி மெடிடேஷன் பண்ணலாம். மெடிடேஷனில் சிலதெல்லாம் குண்டலினி யோகான்னு இருக்குது. அதில் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கண்ணை அப்படி இது பண்ணிவிட்டு மூக்கை பார்க்குற மாதிரி வைக்கும்போது அந்த கான்சன்ட்ரேஷன் வர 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 கொஞ்ச நாள் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு ஒரு உருண்டை குளோப் ஒன்று சுற்றுற மாதிரி, நெருப்பு உருண்டை சுற்றுற மாதிரி வரும். அது வர ஆரம்பிச்சதுனால இந்த குண்டலினி யோகம் உங்களுக்கு வருதுன்னு அர்த்தம். அது அப்படியே இறங்கி தொப்புளுக்கு வரும். வந்துட்டாக்கா நீங்கள் முத்தி பெற்றுட்டீங்கன்னு அர்த்தம். இதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. அதெல்லாம் நமக்கு சரி.
சார் உண்மைதான்.
அது நான் அதை ட்ரை பண்ணால் எனக்கு அந்த இது வர்ற வரலும் வந்தது. அதுக்கப்புறம் இதெல்லாம் இதுக்கு தேவை. எனக்கு என்ன ஆகிப்போச்சுன்னா கண்ணு ஸ்குவிண்ட் ஆகிற மாதிரி ஒன்றரை கண்ணாக மாறுற அளவுக்கு போயிடுச்சு. இது வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அப்படி விட்டேன். இதெல்லாம் சரி, எல்லாத்துக்கும் போய் கற்றுக்கிட்டு இருக்கேன். வேதாத்திரி மகரிஷிக்கிட்ட பல காலங்கள் இருந்திருக்கேன். அவர் எனக்கு என்ன ஒரு நண்பனாகவே வச்சுருந்தார். இன்றைக்கி அவரை பார்க்காதவங்களாம் வந்து அவரை கும்பிட்றானுங்க, அது வேறு விஷயம். அவர் என்னை தேடிட்டு ஹாஸ்டலுக்கெல்லாம் வருவார். அந்த அளவுக்கு நான் நெருங்கி இருந்தோம். அப்புறம் வந்து பீச்சில் வந்து மனவளக்கலை மன்றம்னு வச்சு அதில் நான் இருந்திருக்கிறேன். அதுக்கப்புறம் அவர் சொன்னார், உனக்கு இதை சரிப்பட்டு வராது போய்டும் அப்படின்ட்டார். நீ வந்து ஒரு மாதிரி வேகமாக சிந்திக்கிற ஆள், உனக்கு மெடிடேஷன் தேவையில்லை, அதிகமாக சிந்திக்கிறது தான் உனக்கு மெடிடேஷன் போ அப்படின்ட்டார். அந்த அளவுக்கு அவரெல்லாம் இருந்தாங்க. ஏன்னா நான் இப்போ இந்த மனவளக்கலைன்னு சொல்லி வாழ்கிறதுக்கான வழியை சொல்லி கொடுத்தவருங்கிற முறையில் வேதாத்திரி மகரிஷி மேலே எனக்கு ஒரு மரியாதை உண்டு. அவருடைய இது பொள்ளாச்சியில் நடந்த அவருடைய தலைமை மன்றத்துக்கெல்லாம் நம்ம பேசியெல்லாம் இருக்குது. அவர் ஒருத்தர்கிட்ட தான் அந்த அவர் மத அடிப்படையிலே பேச மாட்டார். எந்த கடவுளை அவர் வந்து முன்னிலைப்படுத்த மாட்டார். கடவுளை பார்த்தா நீ கும்பிட்டுலாம் சொல்ல மாட்டார். மனசை கட்டுப்படுத்துகிற, மனதை கட்டுப்படுத்துகிற இதை சொல்லி கொடுத்தாரு. அதையெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தியானம் ஓரளவுக்கு தெரியும் எனக்கு.
அது இப்போ மதத்துக்கும் இந்த தியானத்துக்கும் சம்மந்தம் இருக்கா?
ஒவ்வொருத்தரும் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் தீவிரமான ஆழ்ந்த தியானத்தில் இருந்தாக்கா அப்படியே கோவிந்தன் வந்துடுவார், கேட்ட வரமெல்லாம் கொடுப்பாருன்றாங்களே. புராணங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா 61 நாயன்மார் புராணம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொருத்தருக்கும் சிவபெருமான் வந்து ஏதோ பண்ணிட்டு போயிருக்காரு. அதே மாதிரி ஆழ்வார்கள் கடையில் பார்த்தீங்கன்னாக்கா பெருமாள் வந்து ஏதோ பண்ணிட்டு போயிருக்காரு. அது மாதிரி அவங்கெல்லாம் ஏன் இந்தியாவில் மாத்திரம் பண்ணாங்கங்கிறது எனக்கு புரிய மாட்டேங்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தான் பண்ணியிருக்காங்க. வேறு தமிழ்நாட்டை தாண்டி ஆந்திராவில் கூட அவங்க எதுவும் பண்ணல. அப்புறம் பார்த்தாக்கா உலகத்தில் வேறு எந்த பகுதியிலையுமே அதை காணோம். புரியல. கடவுளுங்கிறவர் லோக்கலைஸ்டாக இருக்கிறாராங்கிறது இல்லை. கடவுள் பார்க்க இடமெல்லாம் நீக்கமர நிறைந்திருக்கும் பரம்பொருளேங்கிறானுங்க. அப்புறம் வந்து ஏன் இங்கிலாந்தில் இல்லை, ஏன் ஆஸ்திரேலியாவில் இல்லைங்கிறது புரியல நமக்கு. அழகா அது நம்புகிற நம்பலாம். அது தியானங்கிறது நம்புறத ஏதோ ஒரு ஒரு மனசை ஒரு நிலைப்படுத்தணுங்கிறதுக்கு சில உத்திகளை சொல்லி கொடுக்குறாங்க. அதில் தியானங்கிறது ஒன்று. அது தேவையாங்கிறது பார்க்கணும். அந்த அளவுக்கு மனசு குழம்பி போயிருந்தால் அது தேவை. தியானம் பண்ணுற அளவுக்கு மனசு குழம்பி இருக்கணும். குழம்பாதவனுக்கு என்னத்துக்கு தியானம்? தெளிவாக அன்னாட வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்க ஒரு சம்சாரிக்கு தியானம் எதுக்கு? உங்களுக்கு எதுவுமே செட் ஆகலை, எது பார்த்தாலும் ஃபெயிலியர் ஆகுது, எது போனாலும் அடி விழுது, உத வாங்குற, எங்கே போனாலும் தோல்வி, எங்கே போனாலும் கேலி கிண்டல்னு இருந்தாக்கா ஏடா இப்படியெல்லாம் ஆகிட்டு இருக்குது, என்னை காப்பாற்றுன்னு சொல்லி தியானம் பண்ணலாம். மற்றபடி தியானம் எதுக்கு?
சரி சார், தொடர்ச்சியாக இந்த நிகழ்வுகள்லாம் எதை நோக்கி எப்படி நகருது அப்படின்னு சொல்லிட்டு அது முடிவு வரும்போது தான், தேர்தல் முடியும் போது தான் நமக்கு தெரியும். உங்களோட நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.